இன்றைய நாளில் உங்களோடு மீளவும் ஒரு இனிய பொழுதில் சந்திப்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
பேச விளைகிறோம். என்னதான் அப்படி அவர்கள் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு இதை விட்டால் வேறு தலைப்பில்லையா என எதிராளிகள் கேட்பது புரிகிறது.
நாங்கள் இன்று எங்களுடைய வீரமகன் வீரபுதல்வன் அர்ச்சுனா தொடர்பாக பேச விளைகிறோம்.
ஆனாலும் அவன் தொடர்பாக பேசித்தானே ஆக வேண்டும், அதனால் தான் நாங்கள் இங்கு எழுந்து வந்திருக்கிறோம் என்பதை உங்கள் நினைவில் இருத்தி இந்த விடயத்துக்கு நாங்கள் நுழைவதற்கு முன்னாக சில நூதனமாக சில விடயங்களை சொல்ல விளைகிறோம்.
என்னதான் அப்படி அவர்கள் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு இதை விட்டால் வேறு தலைப்பில்லையா என எதிராளிகள் கேட்பது புரிகிறது. ஆனாலும் அவன் தொடர்பாக பேசித்தானே ஆக வேண்டும், ஆதலால் தான் நாங்கள் இங்கு எழுந்து வந்திருக்கிறோம் என்பதை உங்கள் நினைவில் இருத்தி இந்த விடயத்துக்கு நாங்கள் நுழைவதற்கு முன்னாக சில நூதனமாக சில விடயங்களை சொல்ல விளைகின்றோம்.
இன்றைய பாடுபொருள், இன்றைய தலைப்பு எதுவென்றால் அர்ச்சுனா தொடர்பாக, அவனது அசைவுகள் தொடர்பாக, அவனது வீரம் தொடர்பாக, அவனது விவேகம் தொடர்பாக என்னதான் செய்து கொண்டு இருக்கிறான் என்பதை எடுத்து விளக்க வேண்டிய தருணம் இது என்பதால் உங்களோடு ஒரு சிமிடம் நாங்கள் நெஞ்சத்தில் உள்ள கணங்களை இறக்கி வைப்பதற்காகவும் மஞ்சத்தை விட்டு உங்கள் முன்னால் மன்றம் ஏறி வருவதற்கான காரணம் இது என்பதை நீங்கள் இன்றையினும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இன்றைய பாடுபொருள், இன்றைய தலைப்பு எதுவென்றால் அர்ச்சுனா தொடர்பாக, அவனது அசைவுகள் தொடர்பாக, அவனது வீரம் தொடர்பாக, அவனது விவேகம் தொடர்பாக என்னதான் செய்து கொண்டு இருக்கிறான் என்பதை எடுத்து விளக்க வேண்டிய தருணம் இது என்பதால் உங்களோடு ஒரு சிம்ரன் நாங்கள் நெஞ்சத்தில் உள்ள கனங்களை இறக்கி வைப்பதற்காகவும் மஞ்சத்தை விட்டு உங்கள் முன்னால் மன்றம் ஏறி வருவதற்கான காரணம் இது என்பதை நீங்கள் இன்றையனும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
விட்டுப்பூச்சிகள் தமது விடுதலை அறிந்துதான் நமது விடுதலைக்காக எழுந்து வருகின்றன. சாவை அறிந்து அந்த சாவினுடைய நெருப்பு கூட்டுக்குள் சென்றவை விழுந்து மரணம் அடைகின்ற பொழுதும் தாங்கள் வீரம் செய்ததாகத்தான் அந்த விட்டுப்பூச்சிகள் எண்ணிக்கொள்கின்றன.
விட்டில் பூச்சிகள் தமது விடுதலை அறிந்துதான் நமது விடுதலைக்காக எழுந்து வருகின்றன. சாவை அறிந்து அந்த சாவினுடைய நெருப்பு கூட்டுக்குள் சென்றவை விழுந்து மரணம் அடைகின்ற பொழுதும் தாங்கள் வீரம் செய்ததாகத்தான் அந்த விட்டு பூச்சிகள் எண்ணிக்கொள்கின்றன.
வலை விரிக்கின்ற பொழுது அந்த வலையில் நாங்கள் சிக்கிவிடுவோம் என்பதை தெரியாமல் தான் மீன்களும் அதனுடைய உயிரினங்களும் வலைக்குள் சிக்கிக் கொள்வது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
வலை விரிக்கின்ற பொழுது அந்த வலையில் நாங்கள் சிக்கி விடுவோம் என்பதை தெரியாமல் தான் மீன்களும் அதனுடைய உயிரினங்களும் வலைக்குள் சிக்கிக் கொள்வது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
உணவை வீசி ஒருவன் தூண்டிலை போடுகின்ற பொழுது அது எனக்கான தற்கொலைக்கான தாக்குதல் என்பதை புரிந்து கொள்ளாமல் தான் அந்த உணவை தேடி அந்த இரையை தேடி செல்கின்ற மீன்களும் விலங்குகளும் மாட்டிக்கொள்கின்ற வரலாறுகள் கண்முன்னே நடக்கின்றது.
உணவை வீசி ஒருவன் தூண்டிலை போடுகின்ற பொழுது அது எனக்கான தற்கொலைக்கான தாக்குதல் என்பதை புரிந்து கொள்ளாமல் தான் அந்த உணவை தேடி அந்த இரையை தேடி செல்கின்ற மீன்களும் விலங்குகளும் மாட்டிக்கொள்கின்ற வரலாறுகள் கண்முன்னே நடக்கின்றது.
அவ்வாறுதான் மன்னாரிலே இருந்த ஒரு தனது சோதரி தனது தாயானவன் ஒருவனை தனது இன்னொரு வீரமகன் பிரச்சார சென்றவனை கட்டி தூக்கி கொண்டு சிறையில் அடைத்து விடுதலை செய்திருக்கிறீர்களாம்.
அவ்வாறுதான் மன்னாரிலே இருந்த ஒரு தனது சோதரி தனது தாயானவன்
சிறையில் அடைத்தது உங்கள் கட்டித்திறந்தான். அவன் சிறையில் இருந்த காலப்பகுதியில் அவன் கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளம்.
என்றவனை கட்டி தூக்கி கொண்டு சிறையில் அடைத்து விடுதலை செய்திருக்கிறீர்களாம்.
எதிர்வரும் காலங்களில் அவன் எழுந்து நடப்பதற்கும் தான் எதிரே வைக்கின்ற பல கருத்துக்களை சுமந்து செல்வதற்கும் அவன் வீரமுடன் எழுந்து எங்கள் விடுதலை நோக்கி பயணிப்பதற்கும் ஆழமான கருத்துக்களை ஆழம் நெஞ்சுக்குள் விதைப்பதற்கும் அவன் சிறை சென்றது சரிதான்.
சிறையில் அடைத்தது உங்கள் கட்டித்திறந்த அவன் சிறையில் இருந்த காலப்பகுதியில் அவன் கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளம். எதிர்வரும் காலங்களில் அவன் எழுந்து நடப்பதற்கும் தான் எதிரே வைக்கின்ற பல கருத்துக்களை சுமந்து செல்வதற்கும் அவன் வீரமுடன் எழுந்து எங்கள் விடுதலை நோக்கி பயணிப்பதற்கும் ஆழமான கருத்துக்களை ஆழம் நெஞ்சுக்குள் விதைப்பதற்கும் அவன் சிறை சென்றது சரிதான்.
சிறைப்படுத்தி உங்களது சிறைகள் அவனை சிறைப்படுத்தாது. அவன் விதையாக விழுந்து முளைப்பதற்கும் விதையாக விழுந்து வெடிப்பதற்கும் வானளாவிய ரீதியில் அவன் உயர்ந்து வளர்வதற்கும் உங்களது சிறைகள் ஒன்றும் அவனை செதுக்கும்.
சிறைப்படுத்து நீ உங்களது சிறைகள் அவனை சிறைப்படுத்தாது. அவன் விதையாக எழுந்து முளைப்பதற்கும் விதையாக விழுந்து வெடிப்பதற்கும் வானளாவிய ரீதியில் அவன் உயர்ந்து வளர்வதற்கும் உங்களது சிறைகள் ஒன்றும் அவனை செதுக்கும்.
சிற்பி என்று செதுக்கப்படுகிறானே தவிர அவனை எறிந்து போட முடிவதில்லை. கல்லை கண்ட ஒரு சிற்பி அவனுக்கு அது கல்லாக தெரியாது, அது சிற்பியாக தெரியும்.
சிற்பி என்றும் செதுக்கப்படுகிறானே தவிர அவனை
அது செதுக்க செதுக்க ஒன்றுதான் அவனுக்குரிய ஆழமும் அன்பும் ஆதிக்கமும் பெருகி வரும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
எறிந்து விட முடிவதில்லை. கல்லை கண்ட ஒரு சிற்பி அவனுக்கு அது கல்லாக தெரியாது, அது சிற்பியாக தெரியும். அது செதுக்க செதுக்க ஒன்றுதான் அவனுக்குரிய ஆழமும் அன்பும் ஆதிக்கமும் பெருகி வரும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
மாரியிலே பொங்கி வருகின்ற மழை நீர்தானே குளத்தில் நீரெடுத்து கட்டாக்காலி யாராக வெள்ளமாக உடைத்து பாய்கின்ற பொழுது நாங்கள் கட்டி வைத்த அழகு மாளிகையை மல்லி செல்கின்றது.
மாரியிலே பொங்கி வருகின்ற மழை நீர்தானே குளத்தில் நீரெடுத்து கட்டாக்காலி யாராக வெள்ளமாக உடைத்து பாய்கின்ற பொழுது நாங்கள் கட்டி வைத்த அழகு மாளிகையை மல்லி செல்கின்றது.
அந்த வெள்ளத்தில் தானே நீங்கள் நீந்தி குளிக்கிறீர்கள். எமது வீட்டுக்குள் என்றும் வெள்ளம் வராது என்று எண்ணிக்கொண்டிருந்த வெள்ளை வேட்டிகளும் இன்று ஓடி ஒளிகின்றன.
அந்த வெள்ளத்தில் தானே நீங்கள் நீந்தி குளிக்கின்றீர்கள்.
அத்தனை அரசியலை அவன் நாசுக்காக செய்திருக்கிறான்.
எமது வீட்டுக்குள் என்றும் வெள்ளம் வராது என்று எண்ணிக்கொண்டிருந்த வெள்ளை வேட்டிகளும் இன்று ஓடி ஒளிவதற்கான அத்தனை அரசியலையும் அவன் நாசுக்காக வல்லா செய்திருக்கிறான்.
விடுதலையை நேசிக்கின்ற ஒரு வீரமகன், விடுதலைக்காக போராடுகின்ற ஒரு வீரமகன் என்றும் எதற்கும் எப்போதும் அஞ்ச மாட்டான் என்பதற்கு எங்களுடைய அர்ச்சுனா ஒரு உதாரணமாக காணப்படுகின்றான்.
விடுதலையை நேசிக்கின்ற ஒரு வீரமகன், விடுதலைக்காக போராடுகின்ற ஒரு தீர மகன் என்றும் எதற்கும் எப்பொழுதும் அஞ்ச மாட்டான் என்பதற்கு எங்களுடைய அர்ச்சுனா ஒரு உதாரணமாக காணப்படுகின்றான்.
38 வயது வாலிபன், அவனுக்கு என்ன தெரியும்? ஆடம்பரமான காரில் அலங்காரமான வாழ்வியலோடு அவன் ஒன்றித்து பயணித்திருக்க முடியும். அழகழகாக பெண்களை பார்த்து அவன் பின்னால் அணியாக திரண்டிருக்க முடியும்.
38 வயது வாலிபன், அவனுக்கு என்ன தெரியும்?
அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு உயிரை துச்சமென மதித்து உங்களுக்காக வந்து நின்றானே.
ஆடம்பரமான காரில் அலங்காரமான வாழ்வியலோடு அவன் ஒன்றித்து பயணித்திருக்க முடியும். அழகழகாக பெண்களை பார்த்து அதன் பின்னால் அணியாக திரண்டிருக்க முடியும்.
மன்னாரிலே அந்த மக்கள் அவனை தோளுக்குள் தூக்கி கொண்டாடிய பொழுது அவனது உணர்வுகள் எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்கின்ற பொழுதுதான் நெஞ்செல்லாம் வியந்திருக்கிறார்.
அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு உயிரை துச்சம் என மதித்து உங்களுக்காக வந்து நின்றானே. மன்னாரிலே அந்த மக்கள் அவனை தோளில் தூக்கி கொண்டாடிய பொழுது அவனது உணர்வுகள் எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்கின்ற பொழுது நெஞ்செல்லாம் வியந்திருக்கிறது.
இன்றைய நாளில் சமூக ஊடகங்களில் ஆர்ப்பரிக்கின்ற அத்தனை காணொலிகளையும் அப்படி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுதுதான் ஒன்று மட்டும் புதிதாகவே புரிகின்றது.
இன்றைய நாளில் சமூக ஊடகங்களில் ஆர்ப்பரிக்கின்ற அத்தனை காணொலிகளையும் அப்படி நாங்கள் ஆழ ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுதுதான் ஒன்று மட்டும் விடயம் புதிதாகவே புரிகின்றது.
எமக்கு ஒரு வீரத்தை அவன் தந்திருக்கிறான் என்பதையும் அது விசாலமாக எமது நெஞ்சுக்குள் பொங்கி எடுத்து வெடித்து பறக்கிறது என்பதையும் காண முடிகிறது.
எமக்குள் ஒரு வீரத்தை அவன் தந்திருக்கிறான் என்பதையும் அது விசாலமாக எமது நெஞ்சுக்குள் பொங்கி எடுத்து வெடித்து பறக்கிறது என்பதையும் அதை காண முடிகின்றது.
அத்தனை வார்த்தைகள் ஆற தழுவுகின்ற பொழுது நம் நெஞ்சை தொட்டு தழுவி அவனது குணங்களை எம்மை தேற்றுகின்ற போதுதான் புரிந்து கொள்ள முடிகின்றது.
அத்தனை வார்த்தைகள் ஆற தழுவுகின்ற பொழுது எம் நெஞ்சை தொட்டு தழுவி அவனது குணங்களை எம்மை தேற்றுகின்ற பொழுதுதான் புரிந்து கொள்ள முடிகின்றது.
எங்களுக்கான வீரன், எங்களுக்கான தீரன் அவன்தான் என்பதை. எத்தனை வசைகள், எத்தனை விமர்சனங்கள், எத்தனை இழிவுகள், எத்தனை அவதூறுகள் அத்தனையும் தாங்கிக் கொண்டுதானே அந்த அந்த ஆலமரம் ஒன்று அசையாமல் இந்த புயலுக்கு நடுவில் நின்று பிடிக்கிறது.
எங்களுக்கான வீரன், எங்களுக்கான தீரன் அவன்தான் என்பதை. எத்தனை வசைகள், எத்தனை விமர்சனங்கள், எத்தனை இழிவுகள், எத்தனை அவதூறுகள், அத்தனையும் தாண்டி கொண்டுதான் அந்த ஆலமரம் ஒன்று அசையாமல் இந்த புயலுக்கு நடுவில் நின்று ஒடிக்கிறது.
விழுதுகள் என்று தொங்குவதற்கானவையே தானே அன்றி அவர்கள். வைரமுத்து அழகான ஒரு கவிதையை அன்றாடம் சொல்லித் தருவான் தெரியுமா? அப்படி சொன்னால் அதுவும் தப்பு, இப்படி சொன்னால் இதுவும் தப்பு, கத்தன் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே முளைக்கும் என வைரமுத்து ஒரு அழகான ஒரு கவிதை எழுதியிருந்தான்.
விழுதுகள் என்றும் தொங்குவதற்கானவை தானே அன்றி அவர்கள். வைரமுத்து அழகான ஒரு கவிதைகளை அன்றாடம் சொல்லித் தருவான் தெரியுமா? அப்படி சொன்னால் அதுவும் தப்பு, இப்படி சொன்னால் இதுவும் தப்பு, கத்து நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே உழைக்கும் என்ற வைரமுத்து ஒரு அழகான ஒரு கவிதையை எழுதியிருந்தான்.
அது அர்த்தமுள்ள கவிதை தான் போலும். புரியவில்லை என்றால் மீளவும் உங்களுக்கு ஒரு மீட்டிச் சொல்கிறேன். அப்படி செய்தால் அதுவும் தப்பு, இப்படி செய்தால் இதுவும் தப்பு, கத்தன் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்தே தானே முளைக்கும் என ஐயா வைரமுத்து அவர்கள் அழகாக எழுதி வைத்த அந்த வரிகள் இப்பொழுது உங்களுக்கும் பொருத்தமானவையாக காணப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
அது அர்த்தமுள்ள கவிதை தான் போலும். புரியவில்லை என்றால் மீளவும் உங்களுக்கு ஒரு மீட்டிச் சொல்கிறேன். அப்படி செய்தால் அதுவும் தப்பு, இப்படி செய்தால் இதுவும் தப்பு, கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்தே தானே உழைக்கும் என ஐயா வைரமுத்து அவர்கள் அழகாக எழுதி வைத்த அந்த வரிகள் இப்பொழுது உங்களுக்கும் பொருத்தமானவையாக காணப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
இது உங்களுக்கான நேரம். எழுந்து வாருங்கள், எழுந்து பேசுவதற்கு நிறைய இருக்கின்றன. வாருங்கள், பேசலாம். இது பேசுவதற்கான நேரம். இருக்கின்றன பல விடயங்களை பேசுவதற்கு அவன் என்னதான் செய்து கொண்டிருக்கிறான், ஏன் அதை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை நாங்கள் பேச வேண்டிய நேரம் இதுவானால் நீங்கள் பேச வாருங்கள், எழுந்து வாருங்கள்.
யாம் விடுதலையின் கனவு சுமந்து எமது விடுதலைக்காக தன்னை தந்திருக்கக்கூடிய அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பாக நாங்கள் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். பேசுவதற்கு நிறைவு எம்மோடு இருக்கின்றன பல விடயங்களை தொட்டு பேசுவதற்கும் அவன் என்னதான் செய்து கொண்டிருக்கிறான், ஏன் தான் அதை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை நாங்கள் பேச வேண்டிய நேரம் இதுவானதால் நீங்களும் பேச வாருங்கள், எழுந்து வாருங்கள்.
அடக்குமுறைகள் எங்கு ஒரு திசையிலிருந்து அடக்கப்படுகிறதோ அந்த அடக்குமுறையில் அவன் இழந்து வெடிக்கின்ற போதுதான் எரிமலையாக வெடிந்து எரிமலையாக பொங்கி எரிகின்ற பொழுதுதான் அந்த எரிமலை குழம்புகள் எழுந்து வெடிக்கின்றன.
அடக்குமுறைகள் எங்கு ஒரு திசையிலிருந்து அடக்கப்படுகிறதோ அந்த அடக்குமுறையிலிருந்து அவன் எழுந்து வெடிக்கின்ற பொழுதுதான் எரிமலையாக வெடிந்து எரிமலையாக பொங்கி எரிகின்ற பொழுதுதான் அந்த எரிமலை புலம்புகள் எழுந்து வெடிக்கின்றன.
எங்களது விடுதலைக்காகவும் விடுதலையுடைய எழுச்சிக்காகவும் எங்களது வீரத்தின் தீரர்கள் எவ்வாறு போராடினார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
எங்களது விடுதலைக்காகவும் விடுதலை எழுச்சிக்காகவும் எங்களது வீரத்தின் தீரர்கள் எவ்வாறு போராடினார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
துருப்பிடித்த துப்பாக்கியிடம் போராட்டத்தை ஆரம்பித்த எங்கள் தலைவன் அந்த துருப்பிடித்த துப்பாக்கி என்றாயினும் அது மீது ஒரு நம்பிக்கை வைத்து அன்று அவன் அந்த களத்திலே போராடினான் அல்லவா?
துருப்பிடித்த துப்பாக்கியிடம் போராட்டத்தை ஆரம்பித்த எங்கள் தலைவன் அந்த துருப்பிடித்த துப்பாக்கி என்றாயினும் அதன் மீது ஒரு நம்பிக்கை வைத்து அன்று அவன் அந்த களத்திலே போராடினான் அல்லவா?
துருப்பிடித்த துப்பாக்கியோடு போராட்டத்தை ஆரம்பித்த தமிழீழ தேசிய தலைவர் விடுதலை புலிகளின் பிரபாகரன் என்கின்ற மாவீரன் கரதி முப்படைகளையும் தாங்கி இந்த முப்படைகளை தருவித்த இந்த போராட்டத்தை கட்டி காத்ததென்றால் அவனுக்கு உள்ளே இருந்தது ஒரு நம்பிக்கை.
துருப்பிடித்த துப்பாக்கியோடு போராட்டத்தை ஆரம்பித்த தமிழீழ தேசிய தலைவன் விடுதலை புலிகளின் பிரபாகரன் என்கின்ற மாவீரன் கரதி முப்படைகளையும் தாங்கி இந்த முப்படைகளை தெரிவித்து இந்த போராட்டத்தை கட்டி காத்தான் என்றால் அவனுக்கு உள்ளே இருந்ததும் ஒரு நம்பிக்கை.
அந்த நம்பிக்கையை திட்டமிடல்கள் சரியாக வழிநடத்தி கொண்டு சென்றான். அவன் தன் சிந்தனையிலே பல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொண்டான். விட்ட தவறுகளை திருத்திக் கொண்டான்.
அந்த நம்பிக்கையை திட்டமிடல்கள் சரியாக வழிநடத்தி கொண்டு சென்றான்.
அதன் ஊடாகவே பெரும் விருட்சமாக மாறிக்கொண்டான். ஒவ்வொரு தோல்விகளும் உனக்கான படி என்பதை நீ மறந்து விடாதே.
அவன் தனது சிந்தனையிலே பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டான்.
ஒவ்வொரு சோதனைகளும் உனக்கான ஏணிகளாக அவை வருகின்றது என்பதை நீ மறந்து விடாதே.
விட்ட தவறுகளை திருத்திக் கொண்டான். அதன் ஊடாகவே பெரும் விருட்சமாக மாறிக்கொண்டான். ஒவ்வொரு தோல்விகளும் உனக்கான படி என்பதை நீ மறந்து விடாதே.
உன்னோடு என்று இருப்பவன் உன்னை உதறி தள்ளலாம்.
ஒவ்வொரு சோதனைகளும் உனக்கான ஏணிகளாக அவை வருகிறது என்பதை நீ மறந்து விடாதே.
உன்னோடு கூட வந்தவன் உன் முதுகில் குத்திச் செல்லலாம். கவலைப்படாதே, இது என்றும் எப்பொழுது நடக்கும்.
உன்னோடு என்று இருப்பவன் உன்னை உதறி தள்ளலாம்.
உன்னோடு பழகுபவர்கள் என்றும் நாளை துரோகியாக மாறினால் அன்று எப்படி அதிலிருந்து நீ மீறிக் கொள்வது அல்லது அதிலிருந்து மாறிக்கொள்வது என்பதை புரிந்து கொள்.
உன்னோடு கூட வந்தவன் உன் முதுகில் குத்திச் செல்லலாம். கவலைப்படாதே, இது என்றும் எப்பொழுது நடக்கும். உன்னோடு பழகுபவர்கள் என்றும் நாளை துரோகியாக மாறினால் அன்று எப்படி அதிலிருந்து நீ மீறிக்கொள்வது அல்லது அதிலிருந்து மாறிக்கொள்வது என்பதை புரிந்து கொள்.
உனது கதைகளை கேட்டு அவன் இன்னொருவனுக்கு அதை பரப்பி உன்னை தவறாக சித்தரிக்க முற்படுகிறான் என்றால் நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை நீ புரிந்து கொள்.
உனது கதைகளை கேட்டு அவன் இன்னொருவனுக்கு அதை பரப்பி உன்னை தவறாக சித்தரிக்க முற்படுகிறான் என்றால் நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை நீ புரிந்து கொள்.
உனது புரிதலும் உனது தெரிதலும் உன்னை வளப்படுத்தும். அதற்காக நீ ஆழமாக சிந்தி. இயற்கையை கொஞ்சம் சிந்தித்து பார்.
உனது உனது புரிதலும் உனது தெளிதலும் உன்னை வளப்படுத்தும்.
உன் ஜன்னல் திறந்து விட்டு அந்த இயற்கையை பார்க்கின்ற பொழுது முகில்கள் வந்து வானில் கொஞ்சி விளையாடுகின்ற பொழுதும் அந்த மலைகள் நடுவிலே அந்த காற்று வந்து ஆடுகின்ற பொழுது அந்த முகில் மெல்லென ஆடி அசைந்து போகிறது போல்தான் அதுக்குள்ளிருந்து உனக்கு ஒரு கற்பனை பிறக்கும், அந்த கற்பனைக்குள் ஒரு கவிதை பிறக்கும்.
அதற்காக நீ ஆழமாக சிந்தி இயற்கையை கொஞ்சம் சிந்தித்து பார். உன் ஜன்னல்களை திறந்து விட்டு அந்த இயற்கையை பார்க்கின்ற பொழுது முகில்கள் வந்து வானில் கொஞ்சி விளையாடுகின்ற பொழுதும் அந்த மலைகள் நடுவிலே அந்த காற்று வந்து ஆடி போகின்ற பொழுது அந்த முகில் மெல்லன ஆடி அசைந்து போகிறது போதுதான் அதுக்குள் இருந்து உனக்கு ஒரு கற்பனை பிறக்கும்.
அந்த கவிதை தான் நாளாக பாட்டாக பிறக்கும். அந்த பாட்டு இசையோடு போகின்ற பொழுதுதான் ஒரு புரட்சி வெடிக்கும். அந்த புரட்சி தான் இந்த விடுதலையினுடைய இறுதியின் வடிவமாக உன் கைகளில் கிடக்கும்.
அந்த கற்பனைக்குள் ஒரு கவிதை பிறக்கும். அந்த கவிதை தான் நாளாக பாட்டாக பிறக்கும். அந்த பாட்டு இசையோடு கூடுகின்ற பொழுதுதான் ஒரு புரட்சி வெடிக்கும்.
நீ ஆயுதங்களை தூக்கி எறிந்து விட்டு அகிம்சைக்காக போராடுகின்ற பொழுதுதான் நீ விடுதலை நோக்கி சரியான முறை செல்வதற்கான வழி தரத்தை அது வழி மாறாமல் அமைத்துக் கொள்ளும் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
அந்த புரட்சி தான் இந்த விடுதலையினுடைய இறுதியின் வடிவமாக உன் கைகளில் கிடக்கும். நீ ஆயுதங்களை தூக்கி எறிந்துவிட்டு அகிம்சைக்காக போராடுகின்ற பொழுதுதான் நீ விடுதலை நோக்கி சரியான பாதையில் செல்வதற்கான வழித்தடத்தை அது வழி மாறாதல் அமைத்துக் கொள்ளும் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
எழுந்து நடா, எதற்கும் அஞ்சாதே, ஏணியாக இரு. வணக்கம்.
எழுந்து நடா, எதற்கும் அஞ்சாதே, ஏணியாக இரு.
வார்த்தைகள் அடக்குமுறையற்ற ஒரு பேச்சுவார்த்தை.
பேச்சுவார்த்தை என்பது என்ன? ரெண்டு பொருள் வரும்.
பேச்சுவார்த்தை என்பது கடும்போக்காக காணப்படும்.
ஒன்று, பேச்சுவார்த்தை என்பது உன்னை அடக்குவதற்காக வருகின்ற பேச்சுவார்த்தை.
அந்த கடும்போக்கு தான் எங்களது விடுதலை புலிகளுடைய வாழ்வியல் வரலாற்றில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது.
ஒன்று அடக்குமுறையற்ற ஒரு பேச்சுவார்த்தை.
11 பேச்சுவார்த்தை அத்தியாயங்கள் முற்றுமுழுதாக எழுதப்பட்டன.
பேச்சுவார்த்தை என்பது மென்போக்காகவும் கடும்போக்காகவும் காணப்படும். அந்த கடும்போக்கு தரம் தான் எங்களது விடுதலை புலிகளுடைய வாழ்வியல் வரலாற்றில் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது.
அந்த 11வது ஒப்பந்தம் கிழித்தெறியப்படுகின்ற பொழுதுதான் விடுதலை புலிகள் தாயும் அது தாயும் என்னும் பேரோடும் நேச மண்ணோடும் அழித்து வைக்கப்பட்டன.
11 பேச்சுவார்த்தை அத்தியாயங்கள் முற்றுமுழுதாக எழுதப்பட்டன. அந்த 11வது ஒப்பந்தம் கிழித்தறியப்படுகின்ற பொழுதுதான் விடுதலை புலிகள் தாயும்
அதிலிருந்து 15 வருட இடைவெளியில் தான் இன்று அர்ச்சுனா என்கின்ற மனிதன் எழுந்து வெடித்திருக்கிறான் என்றால் இதை நீங்கள் புரிந்து கொள்ள பழங்கள். நகைச்சுவையாக பேசுவதற்கான நேரம் இதுவல்ல.
அதிலிருந்து 15 வருட இடைவெளியில் தான் இந்த அர்ச்சுனா என்கிற மனிதன் எழுந்து வெடித்திருக்கிறான் என்றால் இதை நீங்கள் புரிந்து கொள்ளப்படுங்கள்.
நாங்கள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம், ஏன் பயணிக்கிறோம், எதற்காக அந்த அர்ச்சுனா என்கின்ற மனிதன் எங்கள் முன்னால் எழுந்து வெடிக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளாத வரைக்கும் இந்த பேச்சுகள் தொடரத்தான் செய்யும் என்பதை கொஞ்சம் என எண்ணிக்கொள்ளுங்கள்.
நகைச்சுவையாக பேசுவதற்கான நேரம் இதுவல்ல. நாங்கள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம், ஏன் பயணிக்கிறோம், எதற்காக அந்த அர்ச்சுனா என்கிற மனிதன் எங்கள் முன்னால் எழுந்து வெடிக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளாத வரைக்கும் இந்த பேச்சுகள் தொடரத்தான் செய்யும் என்பதை கொஞ்சம் எனும் எண்ணிக்கொள்ளுங்கள்.
உங்கள் நெஞ்சத்தை தொட்டு கொஞ்சம் நீங்கள் பேசுகின்ற விடயத்தை கொஞ்சம் கட்டித்தழுவி ஆற தழுவி பழகிக் கொள்ளுங்கள். அது வரைக்கும் இவ்வாறான இழிவுகளும் இன்னல்களும் உங்களை சுற்றி தொடரத்தான் செய்யும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உங்கள் நெஞ்சத்தை தொட்டு கொஞ்சம் நீங்கள் பேசுகின்ற விடயத்தை கொஞ்சம் கட்டி தழுவி ஆற தழுவி பழகிக் கொள்ளுங்கள்.
பேச்சுவார்த்தை ஏன் உருவாக்கப்படுகின்றன, எதற்காக உருவாக்கப்படுகின்றன?
அது வரைக்கும் இவ்வாறான இழிவுகளும் இன்னல்களும் உங்களை சுற்றி தொடரத்தான் செய்யும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஒரு மண்ணினுடைய மைந்தனுடைய விடுதலைக்காக எழுதப்படுகின்ற பேச்சுவார்த்தைகள் உண்மையான பேச்சுவார்த்தைகளாக எந்திருக்குமா இருந்தால் இந்த யுத்தம் இதுவரை நீண்டிருக்காது, இத்தனை உயிர்கள் அந்த மண்ணிலே அழிந்திருக்காது, அத்தனை பேச்சுவார்த்தைகளும் தோல்வியாக முடிந்திருக்காது.
பேச்சுவார்த்தை ஏன் உருவாக்கப்படுகின்றன, எதற்காக உருவாக்கப்படுகின்றன? ஒரு மண்ணினுடைய மைந்தனுடைய விடுதலைக்காக எழுதப்படுகின்ற பேச்சுவார்த்தைகள் உண்மையான பேச்சுவார்த்தைகள் இது எந்திருக்குமா இருந்தால் இந்த யுத்தம் இதுவரை நீண்டிருக்காது.
வீரத்தினுடைய வரலாறுகளையும் வீரத்தினுடைய சான்றுகளையும் எடுத்து பாடுகின்ற பேச்சுக்களாக இந்த புத்தகங்கள் வடிவில் எழுதப்பட்டிருப்பதற்கான காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை உயிர்கள் அந்த மண்ணிலே அழிந்திருக்காது. அத்தனை பேச்சுவார்த்தைகளும் தோல்வியாக முடிந்திருக்காது. வீரத்தினுடைய வரலாறுகளை வீரத்தினுடைய சான்றுகளையும் எடுத்துப்பாடுகின்ற பேச்சுக்களாக இந்த புத்தகங்கள் வடிவில் எழுதப்பட்டிருக்கிறது.
அதுதான் பேச்சுவார்த்தை எறியப்பட்டது குப்பை தொட்டியில் இல்ல, நீங்கள் எறிந்தது குப்பை தொட்டியில் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்.
அதற்கு காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் இன்றைய இலங்கை அரசாங்கத்தை மக்கள் தூக்கி குப்பை தொட்டியில் எறிந்திருக்கிறார்கள்.
அதுதான் பேச்சுவார்த்தை எறியப்பட்டது குப்பை தொட்டியில் இல்ல, நீங்கள் எறிந்தது குப்பை தொட்டியில் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்.
ஆயுதத்துடன் இருந்து அவர்கள் எதை கேட்க வந்தார்களோ அதை நீங்கள் கொடுக்க மறுத்த பொழுது இன்று நீங்கள் அதே இனத்திடம் அதே தமிழினத்திடம் மண்டியிடுகின்ற ஒரு காலத்தையும் வரலாற்றையும் அது உருவாக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் இன்றைய இலங்கை அரசாங்கத்தை மக்கள் தூக்கி குப்பை தொட்டியில் எறிந்திருக்கிறார்கள். ஆயுதத்துடன் இருந்து அவர்கள் எதை கேட்க வந்தார்களோ அதை நீங்கள் கொடுக்க மறுத்த பொழுது இன்று நீங்கள் அதே இனத்திடம் அதே தமிழினத்திடம் மண்டியிடுகின்ற ஒரு காலத்தையும் வரலாற்றையும் அது உருவாக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அது புரிந்து கொள்ளாத வரைக்கும் இவ்வாறான இழிவான இன்னலான இடையூறான பேச்சுக்கள் வருவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை என் சொந்தங்களை உன் நெஞ்சங்களில் கொஞ்சமேனும் எழுதிக்கொள்.
அது புரிந்து கொள்ளாத வரைக்கும் இவ்வாறான இழிவான இன்னலான இடையூறான பேச்சுக்கள் வருவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை என் சொந்தங்களை உன் நெஞ்சங்களில் கொஞ்சமேனும் எழுதிக்கொள்.
வணக்கம் உந்தனம்.
விடுதலையின் பேரொலியாய் வெடித்து பறக்கின்ற அர்ச்சுனாவின் நினைவு தாங்கி அப்பப்பொழுது இப்பொழுதும் இவ்வாறும் பேசத்தான் வைக்கிறது. அந்த பேச வைக்கின்ற உங்களது வாய்களுக்கும் உங்களது வார்த்தைகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். என்ற எழுத்தாணி முனையில் உங்கள் நண்பன் வேறு யாருமல்ல, நான் தான் உங்கள் வன்னிமைந்தன். நன்றி, வணக்கம்.